வடக்கு மாவட்ட ஐக்கிய ஜமாத்துடைய தலைவர் நண்பர் ரஃபி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
தம்பி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 79வது சுதந்திர தினத்திற்கு என்னை அழைத்த மஸ்ஜிதே நூர்ஜஹான் மஸ்ஜித் அண்ட் மதரசா பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கும் மற்றும் MSK Syed அலங்கியம் ஹாஜியார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மஸ்ஜித் சேவை குழு அதை ரொம்ப நாளாக நான் முகநூல் பக்கத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதில் நம்ம இல்லாட்டியும் கூட அதை நான் வந்து ரொம்ப நீண்ட காலமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதையே நான் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரே ஃபேஸ்புக்கு தான். அதுக்கு தனி ஐடியெல்லாம் இல்லை. முதல்லலாம் வந்து சிம் கார்டு இருக்கும், மெட்ராஸ்க்கு ஒரு கார்டு, இங்கே ஒரு கார்டுன்னு. இன்றைக்கி கம்யூனிகேஷன் வந்து உலகம் பூரா இருக்குது. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்த பிரியங்கா நகர்னால் பிரியங்கா நகருக்குள்ளேயே இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்மளுடைய செயல்களை எல்லாமே வெளியில் இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சேவை எந்த அளவுக்கு இன்னைக்கு போய் சேர்ந்துருக்குன்னு சொன்னால், ஆஜியார் சொன்னார், இன்னைக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு சுதந்திர தினம், இதில் பல தியாகங்கள் செய்யப்பட்டனால தான் இன்றைக்கி நம்ம இதை அடைஞ்சிருக்குது. ஜனநாயகத்தை பற்றி சொன்னார். அந்த ஜனநாயகம் கிடைச்சதும் சுதந்திரத்துக்கு அப்புறம்தான். மன்னராட்சி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் போய் வெளிநாட்டில் போய் பாருங்கள். நான் வந்து பல நாடுகளுக்கு பிரயாணம் பண்ணியிருக்கேன், நான் அங்கே பார்த்துருக்கேன். அங்கே இருக்கிற முறையையும் இங்கே இருக்கிறதையும் கம்பேர் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியும். நான் பத்திரிகையாளராக கிட்டத்தட்ட 17 வருஷமாக இந்த புலனாய்வு பத்திரிகையில் தான் இருக்கேன். Investigation journalist. அதாவது அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, அதாவது ஒரு MLA, MP, ஒரு IAS officer, IPS officer, higher லெவலில் இருக்கிறவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கே தெரியாமல் அதோடைய ஆதாரங்கள்லாம் எடுத்து வெளியிடுறது தான் நம்மளுடைய வேலை. அதில் வந்து சில சமயங்கள் வந்து ஃபோனில் மிரட்டல் வரும், சில பேர் நேராக வந்து சொல்லுவான், சில பேர் வந்து வண்டியிலலாம் துரத்தியிருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அப்புறம் தான் நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு வரவே முடியும். ஒரு முயற்சி இல்லாமல் நம்ம வரவே முடியாது. அதே போல தான் இப்போ MSK வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்துச்சு. இன்றைக்கி ஆஜியார் சொல்கிறாரு, உலகத்தில் பல நாடுகளுக்கு போய் அது போய் சேர்ந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஒத்துழைப்பு தான்.
ஒற்றுமை.
உங்கள் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் இல்லாவிட்டால் இது அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கவே வளர்ந்துருக்காது. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில் வந்து ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு போயிருந்தேன். நான் வந்து திருப்பூரில் தான் பார்த்துருக்கேன். நான் எந்த ஊரில் போனாலும் அங்கங்கே பள்ளிவாசலுக்கு போவேன். ஆனால் அந்த ஊரில் அந்த வீதிக்குள்ளே அந்த ஒரு சின்ன பள்ளிக்குள்ளே மஜீத் சேவைக்குள்ளோட போர்டு வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள் வந்து பயன்படுறாங்க. எப்பவுமே டெமோ தான் பெருசு. இந்த முதல்ல ஆம்வே இதெல்லாம் வரும். அந்த பொருளை விற்கிறதுக்காக பல டெமோலாம் காட்டுவாங்க. அது வந்து என்ன சொல்றது, மக்களை வந்து ஏமாற்றுவதற்காக. ஆனால் நீங்கள் காட்டுறது டெமோ இல்லை, நீங்கள் ரியாலிட்டியாக காமிக்கிறீங்க.
நாம
ஆஜியார் சொன்ன மாதிரி நாம அதாவது மஜீத் சேவை குழுவை பொறுத்தளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையை கொண்டு நல்ல முறையில் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் வீடியோலையும் ஃபோட்டோலையும் பார்ப்பேன். எனக்கு யாருன்னு தெரியாட்டி கூட நான் அப்பப்போ ஜூம் பண்ணி பார்த்துட்டே இருப்பேன். சுகேப் பாயெல்லாம் எனக்கு தெரியும், பிறந்ததுலேருந்து எனக்கு தெரியும், எனக்கு நினைவு தெரிஞ்சனாலேருந்து பாய் தெரியும், அவங்க அத்தாவை தெரியும். கேசி ஜாக்கிராஜர் வச்சுங்க, நம்ம சைன் அக்பர் பாய், இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க. நம்ம பாயெல்லாம் பார்ப்போம் அடிக்கடி. எங்கே அவர் நம்ம பாய் கோட்டெல்லாம் போட்டு கம்பீரமாக இருப்பார் எப்பவுமே. அவர் என்ன கலர் கோட்டு போட்டார், எந்த இது என்ன அன்னைக்கு போட்டாருங்கிறத நான் சொல்லுவேன். நான் அக்பர் ராஜியார் என்ன கோட்டு போட்டான்னு சொல்லுவேன். இந்த மாதிரி என்னுடைய பார்வை எப்படி இருக்கிறதோ இதே போல அத்தனை பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் எந்த கூட்டத்துக்கு வந்ததில்லை, போனதில்லை. மதிய சேவைக்குழுவோட முகநூல் பக்கத்தில் போய் பாருங்க, நிறைய பேர் அதை பார்த்துட்டே இருக்காங்க, உங்களுடைய செயல்பாடுகளை கண்காணிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஏங்குறாங்க, நம்ம ஏன் இதுக்குள்ள போய் நம்ம செய்ய முடியாதா, நம்ம சேர முடியாதாங்கிறது பல பேர்த்தோட ஏக்கமா இருக்குது. ஆஜியார் அருமையா ஒரு வார்த்தை சொன்னாரு. நான் அங்க நிற்கும் போது ஆஜியார் சொன்னாரு, எனக்கு அப்புறம் இந்த வேலைகளை வந்து எல்லாமே ஒவ்வொருத்தரும் இந்த வேலையை வந்து எடுத்து பொறுப்புதாரியை எடுத்து செய்யணுங்கிறது அவர் ஆசைன்னு சொன்னாரு. ஆனா எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, நான் இந்த துறைக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை, என்னோட துறையே வேற. இப்போ நம்மளுக்கு பிஸ்னஸ் இருக்குது, இது இருக்குது, இதிலெல்லாம் அதுக்கு உண்டான நேரத்தை என்னால் கொடுக்க இதிலெல்லாம் முடியாது. இருந்தாலும் நம்மளை வந்து ஆஜியார் சொன்ன மாதிரி ஜனநாயக முறைப்படி வந்து ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வு, அதாவது காதர்பேட்டை பள்ளிவாசல் நிர்வாகிகள்லாம் எல்லாம் கூடியிருந்தாங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து நிர்வாகிகள் தேர்வுன்னாங்க. நான் நிர்வாகிகள் தேர்வுக்கெல்லாம் போகலைங்க. நான் வந்து அங்கே வரக்கூடிய பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்காக வந்து ஹித்மத் செய்யறதுக்காக, ஏன்னா நம்ம காதர்பேட்டை முதலாளியாக இருக்கோம், நம்ம பள்ளியில் நடக்கிறனால நான் வந்து அந்த டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்காக நான் வந்து அவங்களுக்காக இந்தஜாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு வந்து தலைவர் தேர்தலுக்கு யார் நிற்கிறீங்கன்னு சொல்லி அங்கே அத்தனை பள்ளிவாசலுக்கு வந்திருந்தாங்க. அப்போ மஜ்மால வந்து கேட்குறாங்க, இந்த ஜனநாயகம்னு சொன்னங்காட்டிக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ யாரை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லும்போது 2 பேர்த்த முன்மொழிஞ்சாங்க. நான் வந்து டீ ஊற்றிட்டு இருக்கேன், எனக்கும் பெரிய ஈடுபாடெலாம் இல்லை. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பள்ளி நிர்வாகிகளாக வருவாங்க, நம்மளால் முடிஞ்ச பொருளாதார உதவி நாம் வந்து செய்வோம். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக நம்ம அங்கே காதற்பள்ளியில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம மேலே ஒரு அன்பும் பிரியமும் வச்சவங்க என்ன செஞ்சாங்க, ஏங்க ரஃபிபாய் போடுங்கன்னாங்க. ஏப்பா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் வெளியில் இருக்கிறவன்னு. இல்லை இல்லை நீங்களும் இல்லைங்க, இன்னொருத்தர் நிற்கிறோன்னாங்க. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் என் மேலே வச்ச பெரிய நம்பிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பெரும்பான்மையோட ஓட்டு வித்தியாசத்தில் நான் வந்து ஜெயிச்சு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து சில சூழ்நிலைகளில் என்னை வந்து கொஞ்சம் இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், பா நீங்கள் சொல்கிறதுனா சரி, ஆனால் எனக்கு வந்து ஓட்டு போட்டது வந்து இந்த பள்ளிவாசல்காரங்க நிர்வாகிகள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யணுங்கிற நம்பிக்கையில் தான் எனக்கு போட்டிருக்காங்க. அப்போ நான் அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அதில் உறுதியாக இருந்தேன். இப்போ இதே ஆஜியார் சொன்ன மாதிரி மன்னராட்சி மாதிரி இருந்ததுன்னா நான் செய்யணும்னு நினைக்கிறவங்களை கூட என்னையை நீக்கிட்டு அடுத்தது கேசி ஜாக்கிராஜியாரோ இல்லை இந்த பள்ளிவாசல் முத்தவழியோ யாரை வேணால் போட்டு செய்யலாம். அப்போ அதில் ஜனநாயகம் இல்லை. இப்போ ஜனநாயகம் வந்து இருக்கிறனால தான் நாம் இதில் வந்து கிட்டத்தட்ட 9 மாதமாச்சு அல்லாஹ்வின் கிருபையால் நம்ம இந்த சேவைகளை வந்து இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னும் என்னன்னாக்கா, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், 2 மாதத்துக்கு முன்னாடி மஜீத் சேவை குழு பற்றி சொல்லியிருக்கேன். எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, இப்போ சுகேபாய் இருக்கட்டும், நம்ம இவர் அலங்கி ஆஜியாராக இருக்கட்டும், நான் நினைப்பேன் எப்போ பார்த்தாலும் இங்கேயும் பார்க்குறோம் உட்காந்துருக்காரு, காலையில் 6 மணி 7 மணிக்கு உட்காந்துருக்காரு, அங்கேயும் மதுரையில் போட்டாலும் அங்கேயும் உட்காந்துருக்காரு. எப்படிதான் இவர் போறாருன்னு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நினச்சி பார்த்தேன் நான். எப்படிதான் இப்படி சுத்துறாரு, இவருக்கு என்ன தேவை இருக்குது? ஏதோ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னாக்கா யாரோ ஒரு நினைச்சு தான் அவனு பண்ணுவான். ஒன்று, நான் வந்து அரசியலில் பெரிய ஆள் ஆகணும், இல்லை வேற எதுலையோ ஒரு அச்சீவோட போவாங்க. இவர் எந்த நோக்கமும் இல்லை, எதுவுமே இல்லை, திறந்த வெளியே இருக்கார், திறந்த புத்தகம் மாதிரி இருக்கார். நான் அவருடைய ஸ்பீச்செல்லாம் நான் நோட் பண்ணிட்டு தான் இருப்பேன், இந்த பட்டிமன்றம் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். அந்த அளவுக்கு வந்து மஜீத் சேவை குழுவுடைய சேவைகள் வந்து மக்களுக்கு நல்ல விதமாக போய் சேர்ந்துட்டு இருக்குது. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அந்த போகக்கூடிய பொருட்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது, மக்கள்கள் தேவைகள் அதிகமாக இருக்குது, அதோட எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது. காரணம் என்னன்னா, நீங்களாம் இப்போ வந்து ஸ்டாண்டிங் லீடர் மாதிரி எல்லாமே அந்தந்த இடத்துல உங்களுக்கு நிறைய வேலைகள்லாம் ஆஜியார் கொடுத்துருக்காரு. இப்போ கூட ஆஜியார் ஏதோ அந்த சேர்மனாக போட்டிருக்காங்க, இது எதுக்கு பொறுப்புதாரி இந்த மாதத்தோடைய சேர்மனாக போட்டிருக்காரு. நான் அதையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
Business chairman.
Business இதில் போட்டிருக்காங்க. அப்போ ஆளுக்கு ஒவ்வொரு பொறுப்பு உங்களை எல்லாத்துக்கும் கொடுத்தனால நீங்கள் அந்த வேலையில் பிஸியாக இருக்கீங்க. ஆனால் என்னோட ரிக்வெஸ்ட் என்னென்ன தெரியுமாங்க ஆஜியார், ஒரு வேண்டுகோள் மஜீத் சேவை குழுக்கு, சில பேர் மனிதன் வந்து அல்லாஹ் மறதியாளராகத்தான் வச்சிருக்கான். சில பேர்த்துடைய தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக ஒவ்வொரு பகுதியிலும் ஆர்வமா இருக்கிறவங்க கூட செயல்பட முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. மனுஷன் தாங்க, எல்லாம் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்களே. தேவைன்னா நீ வான்னு சொல்ற அளவுக்கு இல்லையில. இப்போ ஒரு பொருள் வாங்கணும்னா அதோட தரத்தை பற்றி குவாலிட்டி பற்றி சொன்னா தான் அவங்க நமக்கு இதை பற்றி வருவாங்க. இப்போ கேப்டன் அறிமுகப்படுத்தி வச்சார், எதுக்கு? இப்படிப்பட்ட ஒரு கடற்படையில் ஒரு வேலை செஞ்ச ஒருத்தர் நம்மளுடைய சேவைகளெல்லாம் பார்த்து தானாக முன் வந்து இதில் வராங்க. இல்லாட்டி ரிட்டையர்ட் ஆகிட்டு அவர் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்கலாம், இதுக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. நிறைய செல்வந்தர்கள், இன்னும் நான் சொல்ல போனால் இனி நிறைய செல்வந்தர்கள் திருப்பூரில் என் காது வழி கேட்டது, சில பேர் சொன்னது, இந்த சேவை வந்து மஜீத் சேவை குழு நல்லபடியாக நடத்துகிறாங்க, இனி நடத்தினா நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாமே அந்த கிட்டோட வேலை. அப்போ என்ன சொல்லுவாங்க, 1000 ரூபா 1200 ரூபா என்ன ஒரு கிட்டு நாங்கள் ஹோல்சேலாக வாங்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் என் காது பட கேட்டது. ஒரு இடத்துல வச்சுக்கிறோம், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலான்னு. அந்த மாதிரி நம்ம வந்து முதல்ல இதை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ரொம்ப வேகமாக இருந்துச்சு. நான் பார்த்துருக்கேன், ஒவ்வொரு வீடாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 கிட்டு கொடுங்க, 4 கிட்டு கொடுங்கன்னு. இப்போ வந்து யாருமே வந்து தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், போகிறாங்களா எனக்கு தெரியாது. இப்போ அந்த உழைப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு, எல்லாம் மேடைக்கு போயிட்டாங்க. களப்பணியில் வந்து ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆள் இருக்காங்க, ஏன்னா ஆஜியார் எல்லாத்தையும் தலைவராக ஏற்றி விட்டாங்க இப்போ. அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பகுதியிலையும் வேலை செய்யக்கூடியவங்க, ஒவ்வொரு முகல்லா பள்ளிவாசலை சேர்ந்த வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பொருளாதாரம் கொடுக்கணும் இருக்காங்க. இப்போ ஒரு 30 கிட்டு பற்றாக்குறை 32 இருக்குது, 40 இருக்குது, நான் போர்டில் பார்ப்பேன். அதை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பகுதியிலையும் ஆள் இருக்காங்க. ஆனால் யாரும் போய் அணுகிறது இல்லை. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த மஜீத் சேவை குழு மேலே நிறைய பேர், அதாவது எனக்கு தெரிஞ்சு பல ஊர்களிலும் சரி, நம்ம திருப்பூர்லையும் சரி, ஒவ்வொரு வீடுகளிலும் இன்னைக்கு மஜீத் சேவை குழுவுடைய முகநூல் பக்கத்தை ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் பார்த்துட்டு இருக்காங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் பெரிய கடை வீதிக்குள்ளதான் இருக்கு, நம்ம தான் 10 பேர் உட்காந்துருக்கோன்னு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொருத்தவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. பெண்கள் அவங்களுக்கு ஆர்வப்படுத்துறாங்க, ஏங்க நம்ம ஒரு இது கொடுக்கலாம்னு நினைச்சோமே, அது சேவை குழு யார் மூலியமா கொடுக்கணும்னு தெரியலையாமாங்கிறாங்க. எனக்கு தெரியும், என் தம்பி கூட பல தடவை அந்த ஆடு குர்பானி கொடுக்கும்போது யார்கிட்ட எனக்கும் தெரியாது யார்கிட்ட கொடுக்குறதுன்னு. ஜுபேராஜியார் ஒருத்தர் தான் தெரியும். அப்புறம் ஒரு நம்ம சிராஜ் பாய் மேட்டுப்பாளையம் பள்ளிவாசல் மஜீத் சேவை குழு பொறுப்புதாரி, அவரை பிடிச்சி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷனே இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது என்னன்னா, எல்லாமே எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் ஆட்டோவில் இன்னைக்கு அந்த பொருள்லாம் போட்டிருந்தாங்க. பொருள் அந்த காய்கறி, பீட்ரூட்டு, கேரட்டு, இதெல்லாம் அடுத்த திட்டம் கொண்டு ரொம்ப அருமையான திட்டம்.
இதாவது எந்த அளவுக்கு சொல்ல போனால், நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து நீங்கள் புகழ்ந்து பேசுகிற மாதிரி, நான் வந்து வெளியில் இருக்கிறவன், எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அதாவது சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் அதில் அந்த ட்ராக்லேயே இல்லை. இருந்தாலும் எங்களுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, நீங்கள் நிற்கிற இடம் இருக்கு இல்லையா, இந்த பள்ளிவாசல், நம்ம ஆஜியார் வந்து சஃபாரி காஜாபாய் வந்து KMCT Khajabai வந்து அவரோட நீயத்தில் அதை கட்டினாலும் கூட பல வருடமாக இது கட்டடமாக தான் இருந்தது. இன்னைக்கு இது மக்கள் பயன்பெறக்கூடிய இடமாகவும் 5 வேளை தொழுவக்கூடிய இடமாகவும் மாறியதற்கு பெரும் பங்கு இல்லை. நான் சொல்ல 100% மஜீத் சேவை குழுவின் காரணமாகத்தான் இந்த பள்ளிவாசல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஆணித்தரமாக நான் சொல்லுவேன். இந்த மக்களுடைய எல்லாத்தோடைய அன்பை பெற்றது, எல்லாத்தையும் சமூக நல்லிணக்கம்னா என்னன்னு சொன்னது, பாய்களை எதிரியாக காட்டக்கூடிய இந்த இடத்துல நாங்களும் அன்பானவர்கள், நாங்களும் பண்பானவர்கள், பாசமானவர்கள் காமிக்கிறதுக்கு மஜீத் சேவை குழு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கிறது. இதை அனைவரும் வந்து ஆஜியாட்ட ஒரு கோரிக்கை தான், ஒவ்வொரு பகுதியிலையும் அந்தந்த ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் நீங்கள் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பயனாளிகள் நிறையா இருக்காங்க. ஆனால் மசூராவில் நான் டெய்லி பார்க்குறேன், வாரத்துக்கு ஒரு நாள் மாதத்துக்கு ஒரு நாள் மசூராவில் நான் பார்ப்பேன், மதினா பள்ளியில் நடக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பொருள் வாங்குற எல்லா நிர்வாகிகளும் ஜாஸ்தி, வர நிர்வாகிகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. 8 பேர் 10 பேர் தூர தூரமாக உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்து போகிறாங்க. அது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அப்போ ஆட்கள் நபர்கள் வந்து அதிகமாக வரும்போது செய்யற இப்போ நம்ம தேசிய தலைவருக்கு, நம்ம சுகீப் பாய்க்கு, நம்ம எல்லா நம்மளுடைய மஜீத் சேவைக்குழு நிர்வாகிகளுக்கெல்லாம் அது இன்னும் எச்சா பூஸ்டப்பாக இருக்கும். பரவாயில்லடா, இன்னைக்கு 10 பேர் உட்காந்தாங்க, நாளைக்கு 15 பேர் ஆச்சு, 20 பேர் ஆச்சுன்னா அது ஒரு ஆக்கமும் ஊக்கமுமாக இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பகுதியிலையும், இப்போ வடக்கு பகுதி எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் மஜீத் சேவை குழுக்கு வாங்க, அந்தந்த பள்ளி நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர், முத்தவள்ளி எல்லாத்தையும் கூப்பிடுங்க. அந்த ஏரியாவில் யார் யார் டோனர் இருக்காங்க கொடுக்குறாங்க, இனி யார் யார் இருக்காங்க அவங்கள போய் சந்திச்சு அவங்கள்ட்ட உரிய முறையில் நம்ம போய் அணுகி, எல்லாத்துக்கும் தெரியுங்களா, ஒன்றும் பெரிய டெமோலாம் காட்ட வேண்டாம், அவங்களுக்கு தெரியும். நீங்கள் போன உடனே செக்கோ ஏதோ ஒன்று போட்டுருவா, மாதம் மாதம் வந்து வாங்கிட்டு போயிருங்க அல்ஹம்துலில்லாஹ்ன்றுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சேவைக்குழு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் வானத்தை எட்டிய நோக்கத்தோட ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப நாடுகளுக்கு போயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரே ஒரு விஷயம் நம்ம ரஃபீக் சொன்னதை வச்சு, அதாவது முந்தா நாள் வளர்மதி அப்படின்னு ஒரு பேச்சாளர் வந்தாங்க. அவங்கள நான் முன்ன பின்ன பார்த்ததில்லை. ஆனால் அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட யூடியூப் சேனலை நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நிறைய இருக்குது, நீங்கள் ஒரு புத்தகம் போடலாம்ல அப்படின்னுச்சு. என்னதான் இருந்தாலும் யூடியூப்பு சோசியல் மீடியாலாம் ஒரு காலத்தில் இருக்குமான்னு சொல்ல முடியாது, ஆனால் புத்தகம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னுச்சு. நமக்கு எழுதுறதுக்கெல்லாம் வராதுமா அப்படின்னு. நான் எழுதுறேன் அப்படின்னுச்சு. யாருப்பா இது இந்த அளவுக்கு அக்கறையாக இருக்காங்களே, சரி வாமா பட்டிமன்றத்தில் பேசுமான்னு. நல்லா கேட்டுங்க, முன்ன பின்ன பார்த்ததில்ல, வெறும் யூடியூப் சேனலை பார்த்து மட்டுமே வளர்மதி பேசிய அந்த பேச்சு யூடியூப்ல நாளைக்கு நாளைக்கு நம்ம வெளியிடுவோம், நீங்க பாருங்க. நம்ம கூட அப்படி பேசியிருக்க மாட்டோம். இப்ப அடுத்து ரஃபீக் அவர்கள் சொல்றாங்க, நான் யூடியூப்பும் ஃபேஸ்புக்கையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. முக்கியமான விஷயம், யூடியூப்பையும் ஃபேஸ்புக்கையும். இப்ப இந்த உணவுப் பொருள் சொன்னாங்க இல்லையா, குறையுதுன்னு, பல இடங்கள்ல உணவுப் பொருள் கூடிக்கிட்டு தான் போகுது.
பாய் கவனிங்க, பாய் பாய் ஒரு நிமிஷம் பாய்.
பல இடங்கள்ல உணவுப் பொருள் கூடிக்கிட்டு போகுது, புதிய இடங்கள்ல ஆரம்பிக்கப்படுகிறது. அது எனக்கு தெரியும், ஏன்னா தமிழ்நாடு பூரா சுத்துறேன். ஆனால் ஒரு சில இடங்களில் குறைகிறது என்பது அவர் சொல்றது உண்மை. அதுக்கான காரணம் என்ன? உங்கள் பிரியாணி கடையை நீங்கள் கடையை மூடி வச்சிருவீங்களா, போர்டையும் கழட்டி தூக்கி வெளியே போட்டுருவீங்களா, பிரியாணி இருக்கிறதும் தெரியாதான், ஆனால் வியாபாரமே இல்லைன்னு கவலைப்படுவீங்களா? என்ன கதை? பிரியாணிக்கு போர்டு இருக்கணுமா இல்லையா? கடை போர்டு, அத்தா பிரியாணி அம்மா பிரியாணி இருக்கணும்ல, அதை தூக்கி போட்டுரு வரான். சட்டியும் சட்டையும் சாத்திட்டு வரான். பிரியாணி மட்டும் உள்ளே ஆக்கி வச்சு உட்காந்துக்கிட்டு வியாபாரம் இல்லை வியாபாரம் இல்லைன்னு கவலைப்படுவாரான். இப்போ அந்த மாதிரி கதையாக தான் இருக்குது. எந்த மஸ்ஜிதுகள் எல்லாம் அந்த செயல்களை ஜும்மா அன்று அப்படி மளிகை ஜாமான் அடுக்கி வச்சு, ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சு, போர்டை வச்சு ஒரு புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களை பரப்பினா உங்களை தேடி வருவாங்க. டேய், நம்ம கொடுத்த காசு கரெக்டாக இருக்கிறான்னு முதல் நம்பிக்கை வரும். முதல் நான் கொடுத்தல காசு, அந்த காசு எங்க, அது பொருளாக இருக்குது, பரவாயில்லப்பா 17 கிட்டுக்கு வசூல் பண்ணாங்க, 17 கிட்டு இருக்குது, அந்த நம்பிக்கை வருமா வராதா? நீங்க வந்து கடையிலிருந்து அப்படியே மளிகை ஜாமானத்தை கொண்டுட்டு போனா ஜும்மா தொழுகு வர ஆளுங்க முதல் பார்க்க மாட்டாங்க, சமூக வலைதளங்களையும் பார்க்க மாட்டாங்க. அப்ப நீ புகைப்படம் எடுக்க, இது என்ன பிரச்சனை தெரியுங்களா ஜி? வேற யாருமே இல்லைங்க. இந்த புகைப்படம் எடுப்பாங்க பள்ளிவாசல்ல ஜம்முன்னு. அப்போ ஒரு ஆள் வருவார், தம்பி இப்படிலாம் புகைப்படம் எடுத்தீங்கன்னா உங்கள் எகலாஸ் போயிடும். நல்லா கேட்டுங்க, நான் பச்சையாக சொல்கிறேன், எகலாஸ் போயிடும், உங்களுக்கு நன்மையே கிடைக்காது, இது வெளியே தெரியுற மாதிரி செய்றீங்க, நீங்கள் பெருமைக்காக செய்றீங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் பயந்துக்குவாங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு பயந்துக்கிட்டு உடனே அதை வந்து அப்புறப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ போட மாட்டாங்க. ரெண்டாவது சூறா, நம்ம அல்லாஹ் பேச்சு தான் கேட்க முடியும், அல்லாஹ் பேச்சு தான் கேட்க முடியும். ரெண்டாவது சூறா 271வது வசனம், அல் பக்ரா. நீங்கள் தான தர்மங்களை வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லதே, அது பிறரை ஆர்வம் ஊட்டும். அல்லாஹ் சொல்றான், நீ ஏன் கெடுக்கிற?
நீ ஏன் கெடுக்கிற? அல்லாஹ் சொல்றான், நீ வந்து வெளியே தெரியுற மாதிரி செஞ்சாதான் ஆர்வம் ஊட்டுங்கிறான். செய்யுங்க. அதே அடுத்த அதே வசனத்தில் வருது, நீங்கள் ஏழைகளுக்கு மறைவாக கிடைக்க செய்தால் அது இன்னும் நல்லது, உங்கள் பாவங்களை போக்கும். இப்போ நான் சொல்றது என்னன்னா, அல்லாஹ் சொன்ன ரெண்டையும் கடைபிடிப்போம். மளிகை ஜாமானத்தை வைங்க, உலகமே தெரிகிற மாதிரி ஃபோட்டோ போடுங்க, ஊருக்கே தெரிகிற மாதிரி காட்டுங்க. அது முதல் பாட்டு. ரெண்டாவது பாட்டு, அதை கொண்டு போய் கொடுக்கும்போது ரகசியமாக கொடுங்க, யாருக்கும் காட்ட வேணாம், எவன் வாங்குறான்னு சொல்லாதீங்க, இழிவுபடுத்தாதீங்க, முடிஞ்சு போச்சு. இந்த குர்ஆன் ஆயத்தை பின்பற்றிருந்தால் இன்னைக்கு ஒவ்வொரு முகல்லாவும் அடுத்த முகலாவுக்கு தக்குவா பள்ளி வாச கரெக்டாக ஃபோட்டோ போடுவார், வீடியோ போடுவார். நான் டாக்டர் நஜீர் மெச்சூரிட்டியானவர், மெச்சூரிட்டி வேற ஒன்றும் இல்லை, எஜுகேஷன் மெச்சூரிட்டி இருக்கிறனால அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால வீடியோ எடுப்பார், ஜும்மாவில் வரவங்களுக்கெல்லாம் காட்டுவார், எத்தனை கிட்டுன்னு போடுவார், கிட்ட போய் ஆராய்ச்சி பண்ணுவார், அந்த புகைப்படங்கள் அது போட்டுக்கிட்டே இருப்பார். அவர் என்ன செய்றாரு, தன் முகலாவுக்கும் கொடுத்து பிறர் முகலாவுக்கும் கொடுக்குறாரு. அதனால அதுக்கு தான் இந்த யூடியூப் சேனல். அதனால இந்த விஷயத்தை ரஃபி அவர்கள் கவலைப்பட்ட விஷயம் இனிமேல் யாரும் கவலைப்படக்கூடாதுன்னா, நீங்கள் செய்கிற தான தர்மங்களை இப்போ நான் முகநூலில் எதுவுமே போடலீங்க. ஏங்க, பிலால் மஸ்ஜிதில் வந்து சேவைக்குழு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தாங்க உலகத்துக்கே போச்சு. அது காரணம் வந்து முதல்ல கேசி ஜாகிர் பாய்க்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் பாட்டுக்கு இந்த எம்எஸ்கேல வேணாப்பா அப்படின்னு இருந்தாருன்னா கதை முடிஞ்சு அந்த நன்மை அவர் கிடைக்காது. அவர் தான் முதல்ல தலையாட்டுறாரு, வாங்க ஆரம்பிங்கன்னு சொல்லாமல் அவர் சொல்லாமல் போக முடியுமா? போனோங்காட்டி தான் யார் வந்தா, ஹக்கீம் வந்தார், ரஃபி வந்தார். ஹக்கீம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபோட்டோக்கள் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. 10 பள்ளிவாசம் 50 பள்ளிவாசம் ஆச்சு. இது மட்டும் திருப்பூர் மட்டுமல்ல, இப்போ ரஃபி வந்து ஜி ரஃபி பாய் இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன், நான் நேரில் பார்த்தோமா எனக்கு ஞாபகமே இல்லை, தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற இந்த நபர் வந்து என்னை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நபர் வரலாறுவே சொல்கிறாரு. எங்கிருந்து கற்றுக்கிட்டாரு? நானா ஃபோன் போட்டு டெய்லியும் பேசிக்கிட்டு இருந்தேன். முகநூல், யூடியூப் சேனலு, இது ஏன் எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அதனால தயவு செஞ்சு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அல்லாஹ் பெர்மிஷன் கொடுக்குறான். நீங்கள் தொழுது வந்தால் கூட எல்லாம் பார்ப்பாங்களே, அப்போ தொழுது வர வேணாமா ஜும்மாவுக்கு? ஏன்னா ஜும்மா வந்தால் தெரிஞ்சு போயிருமே, நாங்கள் தொழுதுட்டோம்னு சொல்லி பெருமை வந்துருமே, அகம்பா வந்துருமே, எகலாஸ் போயிருமேன்ட்டு ஜும்மா தொழுகு போகிறது இல்லையா? தொழுகு போகிறது இல்லையா? நோன்பு இஃப்தாருக்கு நோன்பு திறக்க வரீங்க, ஐயோ நோன்பு வச்சிருக்காரு உலகமே தெரிஞ்சிருமே, அப்போ நோன்பு வைக்க வேணாமா? என்னங்க இது? ஒருத்தன் அல்லாஹ் குரானை ஒன்று சொன்னா கூட குரானுக்கு எதிராக சிந்தித்தான் வரும். குரான்ல ஒரு வசனம், இவன் குரானுக்கு எதிராக சிந்தித்தான். இந்த போட்டோ போடாத, தான தர்மங்களை வெளியே தெரிகிற மாதிரி செய்யாத, இதை வந்து நீங்க வெளியே போடாத, பெருமை ஒரு பெருமை வரவே வராது. பெருமைங்கிறது உள்ளம் சம்பந்தப்பட்டது. நீ ரகசியமா தகஜ தொழுது போட்டு கூட பெருமைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ ஜும்மால பகிரங்கமாக தொழுதுட்டு பெருமை இல்லாமல் அது உன்னுடைய உள்ளத்தை நீ சீர்திருத்த வேண்டிய சமாச்சாரம். அதனால தயவு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் அனைத்து மஸ்ஜித் நிர்வாகிகளும் உணவுப் பொருட்களை நீங்கள் காட்டினீங்கன்னா உங்களுக்கு உணவு கிட்டு கொடுப்பாங்க. சரி, புகைப்படம் போட்டால் என்ன நன்மைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஒன்று, உங்களுக்கு புதிய ஸ்பான்சர் கிடைப்பாங்க. ஸ்பான்சர் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, அந்த ஸ்பான்சருக்கு சொர்க்கம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வாய்ப்பாக இருக்கிறீங்க. உங்களுக்கு ஸ்பான்சர் இல்லை, அவர் 1500 ரூபா கொடுத்தா நாளைக்கு அல்லாட்ட சொர்க்கத்துக்கு போவான், நரகத்தை விட்டு தப்பிச்சுக்குவான். அவன் வாய்ப்பை ஏன் கெடுக்கிறீங்க? இப்போ ஒருத்தர் கறி கொடுக்குறேங்கிறாரு, எங்க கொடுக்கறது தெரியலங்கிறாரு.
அப்போ உங்கள் ஃபோட்டோவும் உங்கள் ஃபோன் நம்பர் இருந்திருந்தால் கறி உங்களுக்கு வரும்ல. திண்டுக்கல்ல ஒருத்தன் ஆட்டோ எடுத்துக்கிட்டு ஈரோடு கொண்டு வரான், ஏயா அப்படின்னு. இல்லைங்க இங்கே தானே மஸ்ஜித் சேவைக்குள் இருக்குது. ஓ திண்டுக்கல்ல 30 சேவைக்குள் இருக்குது, நான் ஃபோட்டோ பார்க்கவே இல்லையே அப்படின்னு. திண்டுக்கல்ல 30 இருக்குது, ஃபோட்டோ பார்க்கல. ஈரோடு கறியை கொண்டு கொடுக்குறாங்க, கொடுமை. ஏன்னா அவன் பார்த்த ஃபோட்டோவில் ஈரோடு தான் இருக்குது. இப்போ அதனால என்ன சொல்ல வரேன், புகைப்படம் எடுங்கள், நல்லதை வெளியே தெரிகிற மாதிரி செய்யுங்க, கெட்டதை மறைச்சிங்க. எவனாவது பாவம் செஞ்சால் ஃபோட்டோ பிடிச்சி போட்டுறாதீங்க, நல்லதை ஃபோட்டோ பிடிச்சி போடுங்கிறத நான் சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது நம்முடைய பட்டிமன்றத்தின் இந்த நிகழ்ச்சி வெளியிடுது. இதனுடைய கதாநாயகர் யார் அப்படின்னா நம்முடைய நகர ஜமாத்துல் உலமாவுடைய செயலாளர் மௌலானா மௌலவி அபு தாஹிர் ஹஜரத் VSA நகர் பள்ளியுடைய இமாம் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேடையிலேயே ஏறாத ஒரு 5 பேத்துக்கு பயிற்சி கொடுத்து பட்டிமன்றத்தில் ஏற்றி அதுக்கும் எங்களுக்கும் ஒரு 10 ஸ்பான்சர் பண்ணி அந்த நிகழ்ச்சியை இப்போ வெளியீடு விடுறோம் அப்படின்னா இதெல்லாம் 30 நாட்களில் நடப்பதற்கு மைய காரணமாக இருந்தது. அதற்காக முழு அர்ப்பணிப்போட செஞ்சது. நேற்று நிலைமை காலையிலிருந்து ஃபோனை எடுக்கல அவர். எனக்கு பயங்கர கோவம், என்ன ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு. நைட்டு பார்த்தா அவருக்கு வந்து தலையில் வந்து அவ்வளோ பெரிய காயம், இது வலி வந்திருக்குது, ஃபுல் பெயின் வீங்கி இருக்குது. நான் நேற்று நைட்டு அவரை பார்த்து சொன்னது, மௌலானா தயவு செய்து ரெஸ்ட் எடுங்க, காலையில் வந்துடாதீங்க, நல்லா தூங்கி எந்திரிங்கன்னு. காலையில் முதல் நபராக வராங்கன்னா இப்படிப்பட்ட நபர்களை கொண்டுதான், அர்ப்பணிப்புள்ள நபர்களை கொண்டுதான் நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழு உலகம் அழியும் வரையும் இருக்கும், உலகம் எல்லைகளை எல்லாம் தொடும். இப்பொழுது அவரை வந்து இந்த வெளியிடும்படி கேட்டுக்கிறேன். அவரையும் நம்ம கேசி ஜாகிர் பாய், ரஃபி பாய் எல்லாருமே இதை வந்து வெளியிடுங்க. இந்த யூடியூப் சேனல் இன்ஷா அல்லாஹ் உலகம் பூரா போகிறோம்னா நல்லது பரவும், அறம் பரவும், நல்ல கருத்துக்கள் பரவும், நல்ல சேவைகள் பரவும், ஒற்றுமை வரும் இன்ஷா அல்லாஹ்.
இல்லை ஆஜர் வாங்க, ஆஜர் வாங்க, ஆஜர்
இல்லை, இந்த அட்டையை இப்படி போடுங்க, கொஞ்சம் விரிச்சுக்கலாம், குறுகாம அப்படியே கொஞ்சம் விரிஞ்சிக்கலாம், கொஞ்சம் அப்படியே விரிஞ்சிக்கலாம்,
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க ஆஜர்.
அங்கே காமிக்கிறது
கொஞ்சம் நீங்க கொஞ்சம் அப்படியே விரிஞ்சு. இல்லை அப்படி வேண்டாம் தாங்க, இங்கே பாருங்க, இங்கே வைங்க, இப்படி வைங்க. இதுதான் அமைப்பு.
இல்லை, இப்படி காமிச்சா அங்கே தெரியும்.
இதுதான் அமைப்பு. எல்லாரும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்களேன். மதம் கடந்த மக்கள் சேவையை கண்டு மகிழ இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். யூடியூப் MSK மஸ்ஜித் சேவை குழு.
ஒரு ரிப்பன் கட்டி வெட்டியிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
Okay, thank you.